இந்த உடம்பை மெய் மெய் என்று கூறுகின்றோம். நூல்களும் கூறுகின்றன. இது மெய்யா? பொய்யுடல், மெய்யன்று. நன்கு சிந்தியுங்கள். பொய்யுலகும் பொய்யுறவும் பொய்யுடலும் பொய்யெனவே மெய் நினை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனே என்கின்றார் தாயுமானவர். தாலி இழைத்தலை தாலி பெருக்கிற்று என்று கூறுவது போல் மங்கள வழக்காக இப்பொய்யான உடலை மெய்யென்று உபசரித்தனர் என்பர் சிலர். எரிகின்ற சுடருக்கே விளக்கென்று பெயர். சந்தனமா சாணமா என்ற பொருளை விளக்குவதனால் அது விளக்கெனப்பட்டது. திரிக்கும் எண்ணெய்க்கும் இவைகளை தாங்கியுள்ள தகழிக்கும் விளக்கென்று பெயரில்லை. ஆனால் எரிகின்ற சுடரும் திரியும் எண்ணெயும் இல்லாத தகழி தண்டை விளக்கு என்கின்றோம். அதாவது குத்து விளக்கு என்கின்றோம். என்ன பொருளில் அவ்வாறு கூறுகின்றனர் தெரியுமா? எரிகின்ற விளக்காகிய சுடர் தாங்கியிருப்பதனால் அத்தகழி தண்டு தானியாக பெயராக விளக்கெனப்பட்டது. அதுபோல் மெய்ப்பொருளாகிய இறைவன் இவ்வுடம்பில் தங்கியிருக்கின்றான். ஆதலின் இது மெய் எனப்பட்டது. கடவுளுடைய பெயராகிய மெய் என்பதை இவ்வுடம்பு பெற்றது என உணர்க. உடலிடங்கொண்டாய் என்பது மாணிக்க வாசகம். ஆகவே நீர்க்குமிழிக்கு நிகரான யாக்கை அழியும் உடலிடங்கொண்ட மெய்ப்பொருளை அறிந்து அடைவதற்கு தீவிரமாக முயலுதல் வேண்டும். அதுவே அறிவும் ஆக்கையும் படைத்தார் கடல். இனி அம்மெய்ப்பொருளை அன்றி வேறொரு பொய்ப்பொருளை விரும்புதல் கூடாது. நாரதர் ஒரு சமயம் பன்னெடுங்காலம் தவம் புரிந்தார். கருணை கடலாகிய கடவுள் அவருக்கு காட்சியளித்தார். நாரதா, யாது வரம் வேண்டும் கேள் என்றார். நாரதர், ஆண்டவனே, மெய்ப்பொருளாகிய நின்னையே விரும்பும் ஒப்பற்ற அன்பை அருளுவீர் என்றார். கடவுள், நாரதா, அந்த வரத்தை அருளினோம் என்றார். உன் மீதியுள்ள கருணையினால் இன்னொரு வரமும் தர விரும்புகிறேன் என்றார். இரண்டாவது வரம் கேள் என்றார் கடவுள். நாரதர், தெய்வமே, மெய்ப்பொருளாகிய உன்னை விரும்புவதையன்றி இன்னொன்றை விரும்பாத தன்மையை அருள் புரிவீர் என்றார். சால நின் கழல் அன்பையே வேண்டுவன் தமையேன் என்கிறார் வீரவாகுதேவர். ஆகவே பொய்ப்பொருளை மறந்து மெய்ப்பொருளே நினைந்து மெய்மை பெறுவோமாக.